Hello friends, welcome to Nivisha Samayal. ரொம்ப ரொம்ப சத்தான ரொம்ப சுவையான சிறுதானிய தோசை நம்ம இன்றைக்கி செய்யலாம். சிறுதானிய சோள தோசை. ஒரு கப் அளவுக்கு சோளம் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு. ஒரு கப்பு சோளம், ஒரு கப்பு இட்லி அரிசி, அரை கப்பு உளுத்தம்பருப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். எல்லாத்தையும் நம்ம ஒன்றாவே சேர்த்துடலாம். எல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு இதை ஒரு மூணுலேருந்து நாலு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூட நல்ல தண்ணி ஊற்றி இதை ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நல்லா ஊறிடுச்சு. இதை நம்ம கிரைண்டரில் அல்லது மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கிரைண்டரில் தாங்க அரைக்க போகிறேன். இதை போட்டு நம்ம இட்லி தோசைக்கு மாவு அரைக்கிற மாதிரி மாவு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு மாவை கரைச்சி வச்சுருக்கேன். இது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் புளிச்சு வந்தால் போதும். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ்ஷாக கார சட்னி, தேங்காய் சட்னி எது வேணாலும் செஞ்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி கொத்தமல்லி சட்னி ஒன்று அரைச்சி எடுத்துக்கலாம். கொத்தமல்லி சட்னிக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ரெண்டுத்தையும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டும் நல்லா செவக்க வறுத்துட்டு இது கூட காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகாய் சேர்த்துட்டு ஒரு சின்ன வெங்காயம் ஒரு பத்து அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். எல்லாம் நல்லா வதங்கினோன்னே அது கூட ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் அது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் அது கூட நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு பரட்டை பரட்டிட்டு அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறணுன்னே மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக புளி அது கூட சேர்த்துட்டு இந்த சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சட்னி ரெடி ஆகிடுச்சு. இது கூட கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து கொட்டினோம்னா சட்னி ரெடி. இப்போ நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கல் போட்டு கல் நல்லா ஹீட் ஆனோன்னே அது கூட நம்ம தோசையை ஊற்றிக்கலாம். இந்த மாவில் நம்ம இட்லியும் ஊற்றிக்கலாம், குழிப்பணியாரமும் செஞ்சு எடுத்துக்கலாம். குழிப்பணியாரத்துக்கு கேரட் துருவல், வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு கடுகு உளுத்தம் பருப்பு, பச்சை மிளகா தாளித்து அது கூட சேர்த்துட்டு குழிப்பணியாரம் செஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, தோசை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே நம்ம எல்லா தோசையும் ஊற்றி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த தோசை கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாளாவது செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது இந்த தோசை. சத்தான சிறுதானிய தோசை இப்போ ரெடி ஆயிடுச்சு. மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.